என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். விஜய் சீதாராமன் பேசுகிறேன். குழந்தை வளர்ப்பு முறைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும், ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நாளையும் ரொம்ப கவனமாக அவர்களுக்கு படிப்பிக்க வேண்டியதும் பயணப்பட வைக்க வேண்டியதும் நம்மளுடைய கடமை. அதில் ஒரு முக்கியமான விடயம், மரியாதையாக அனைவரிடமும் பேச செய்வது, பழகச் செய்வது. உதாரணத்துக்கு ஒரு குழந்தைக்கு எட்டு வயது இல்லைன்னா பத்து வயது இருக்கும். அந்த குழந்தை தன் வீட்டில் பணியாற்றக்கூடிய ஒரு ஓட்டுநரை பார்த்து ஏ டிரைவர் அப்படின்னு கூப்பிடுவாங்க, வாட்ச்மேன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவர்கள் கூப்பிடுவதை கூட சில பெற்றோர்கள் பெருமையாக கூட நினைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை வந்து ஒரு பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் மாற்றணும், திருத்தணும். உதாரணத்திற்கு, அவர் உன்னை விட வயதில் மூத்தவர், மிக பெரியவர், அவருக்கு அறுபது வயது ஆகுது, அவரை நீ மரியாதையாக தான் அழைக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலேயே அவர்களை திருத்தி நாம் மேம்படுத்த வேண்டியது ஒரு பெற்றோருடைய கடமை. வேறு விதத்தில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், ஒரு திரைப்படம் ஓடிட்டு இருக்கும். அதில் வரக்கூடிய கதாநாயகர்களை அவன் வந்துட்டான், நகைச்சுவை நடிகிற அந்த காமெடி வந்துட்டான், அவன் இவன் அப்படின்னு தான் நம்ம பொதுவாகவே நம்ம குழந்தைகள் எல்லாருமே சொல்கிறத பார்க்குறோம். அது போன்ற நேரத்திலேயும் அவர்களை நாம் முறையாக வழிநடத்த வேண்டியது நம்முடைய கடமை. அவர்கள் யாராக இருந்தாலும் மரியாதையாக பேசணும். அவர் வந்துட்டாரு, இவர் நடிக்கிறாரு, இவர் காமெடி பண்ணுறாரு, அது போன்ற ஒரு சிந்தனையை நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்படுத்த வேண்டியது ஒரு பெற்றோராக நம்முடைய கடமை. ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு வயதிற்குமான மரியாதையை பிள்ளைகள் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை படிப்பிக்க வேண்டியது பெற்றோராகிய நம்முடைய கடமை. நாமும் அப்படி பழகுவோம். வயதுக்கு மரியாதை கொடுப்போம், அனுபவத்திற்கு மரியாதை கொடுப்போம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒருவர் என்பதற்காகவோ, படிப்பறிவில்லை என்பதற்காகவோ, வேறு பல காரணங்களினால் நம்மை விட சற்று குறைவாக இருக்கின்றார் என்பதற்காகவோ அவரை நாம் அலட்சியம் செய்யாமல் அவரையும் சக மனிதர்கள் என்று மதித்து மதிப்பளிக்கக்கூடிய, மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் நாம் நடந்து கொள்வோம். நம் பிள்ளைகளையும் அதை பின்பற்றச் செய்வோம். சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.